ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் தக்காளி சாதம் செய்ய போகிறோங்க. அதுவும் ரேசன் அரிசியில் செய்ய போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்க தரலாம். அதுக்கு குக்கர் வச்சுக்கலாம். அதுக்குள்ளே எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, சீரகம், சோம்பு, பிரியாணி இலை, பட்டை இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய், வெங்காயம், பூண்டு இது எல்லாத்தையும் நல்லா போட்டு வணக்கிக்கலாம். நல்லா வணங்கட்டுங்க. கூடவே கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். தக்காளி நல்லா கொல கொலன்னு இருக்க மாதிரி இருக்கணும். தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுடலாம். இது கூட வரமிளகாய் பொடி ஒரு பதினஞ்சு கிராம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூடவே கரம் மசாலா ஒரு பத்து கிராம் ஆட் பண்ணிக்கலாம். இதுவே போதுங்க காரத்துக்கு. ஏன்னா ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் காரம் கரெக்டாக இருக்கும். அப்படியும் உங்களுக்கு பத்தலைன்னா கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு வரமிளகா பொடி ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ ஊற வச்சுருக்க அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். அரிசியை சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒன்றரை பிடி அரிசி எடுத்துருக்கோம் நம்ம. இப்போ நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் ஒன்றரை படி அரிசிக்கு மூணு படி தண்ணி தான் ஊற்றணும். ஆனால் நான் வந்து இப்போ நாலு படி தண்ணி ஊற்றிருக்கோம். ஏன் அப்படின்னா இது ரேசன் அரிசியில் செய்கிறோம். ரேசன் அரிசியில் நல்லா கொல கொலன்னு செஞ்சு சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இப்போ தன்மை தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிண்டு கிண்டி விட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு படி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். மூடி வச்சிடலாம். இப்போ விசில் விசில் வர ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி ரேசன் அரிசியில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். சாப்பாடு கொஞ்சம் கொல கொலன்னு இருக்க மாதிரி செய்யுங்க, அப்படின்னா தான் சூப்பராக இருக்கும். இது மாதிரி ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க.
அவ்வளோதாங்க, நாலு விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போ சாப்பாடை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு சுட சுட சாப்பிட்லாங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு தக்காளி சாப்பாடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீட்டில் நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
முடிச்சிட்டியா?
சாப்பாடு கூட அப்பளம் வச்சு நான் சாப்பிட்டேன். சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு.